கூப்பிடுவோமா? ஆத்தா ஈஸ்வரி தாய், என்னை பெத்த அம்மா, ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்கள் கோடி வர்ற தாய் மாறி தாயி, இந்த ஏழை பிள்ளைய வந்து ஆத்தா காணிக்க வச்சு எதுக்காக உட்காந்துருக்கேன்னு எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும். இந்த குடும்பத்தில் செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் மயனுக்கு மகளுக்கு வந்து தீர்த்து வைக்கணும். தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். மன நிம்மதின்னு சொல்லி வாய்விட்டு கூப்பிடணும்ப்பா. ஆத்தா ஈஸ்வரி வாத்தான்னு கூப்பிடு. ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வாங்க, மன நிம்மதியை கொடுக்க வாங்க.
தாய் சரி கூப்பிட்டு
ஆத்தா ஈஸ்வரி, அந்த குடும்பத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது தாய், உனக்கு தெரியும். ஏழைக்கு இறங்கி வாங்க ஆத்தா ஈஸ்வரி தாய். ஏன் அந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். எந்த செய்வனையாக இருந்தாலும், பில்லி சூனியமாக இருந்தாலும், அங்காளி பங்காளி தொல்லையாக இருந்தாலும், அடுத்த வீட்டு தொல்லையாக இருந்தாலும், எதிரிக தொல்லையாக இருந்தாலும், மாண்டவ தொல்லையாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் தீரணும். ஆத்தா மன நிம்மதி இல்லைன்னு சொல்கிற மயனுக்கு என் தாய் தீக்க வரணும். நல்லா வாயிட்டு கூப்பிடுங்க தாயி. ஆத்தா கூப்பிடுங்க, குரல் கேட்கட்டும் அம்மாவுக்கு. ஏழை பிள்ளைய வந்திருக்கணும்னு சொல்லுங்க.
வா தாயே, வந்து சொல்லுங்க, வந்து சொல்லுங்க.
ஆத்தா ஈஸ்வரி தாயி கூப்பிடுங்க. என் தாய் என்னை பெத்த ஆத்தா வாத்தா, அந்த மயனுக்கு மகளுக்கு என்ன பிரச்சனை நடந்துருக்கு, ஏன் இந்த இடத்த உன்னை தேடி வந்திருக்கா?
வாங்க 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 வாங்க. என்ன பிரச்சனை வந்து சொல்லுங்க.
மன நிம்மதியே இல்லை, துன்பமே வாழ்க்கைன்னு சொல்கிற வாழ்க்கை எதுக்கு அவளுக்கு?
ம். துன்பமே ஆமாம்.
ஆத்தா ஈஸ்வரி தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்.
வா
எதுவா தம்பி வாய் விட்டு கூப்பிடு சாமி.
வாப்பா.
ஆத்தா தாயி ஏழைக்கு இறங்கி வாத்தான்னு கூப்பிடுவோம், குரல் கேட்கவே இல்லை அம்மாவுக்கு. ஆத்தா ஈஸ்வரி தாய் சும்மா கூப்பிடுப்பா.
வாங்க தாயே, வந்து சொல்லுங்க.
ஆத்தா ஈஸ்வரி தாயி என்னை பெத்த அம்மா வா, எதுவாக இருந்தாலும் என் மயனுக்கு தீராத பிரச்சனை தீர்க்கணும், மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும்.
என்ன குறையா இருக்கான்னு சொல்லுங்க. தீராத பிரச்சனை தீர்க்கணும்.
துன்பமே வாழ்க்கையில் வந்து உட்காந்துருக்க மயனுக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி சத்தியமா கட்டுப்பட்டு வா.
வா
ஏழைக்கு இறங்கி வாடி, என்ன பெத்தம்மா, எதுவாக இருந்தாலும் எடுத்தறித்தா ஏத்தா இங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துருக்க, வச்சவ பெரிய ஆள் நினச்சிருக்கா தாய், நீந்தே பெரிய ஆள் வா. ஆத்தா ஈஸ்வரி வா, என்ன பெத்தம்மா சத்தியவா கட்டுப்பட்டு வா.
தாயே, வா தாயே, வா வா.
ஏன் இந்த மயனுக்கு என்ன துன்பம், இந்த வயசுல ஏன் எனக்கு என்ன கஷ்டம்னு கேட்டுக்கிட்டு இருக்கு? ஆத்தா ஈஸ்வரி வா. கூப்பிடுப்பா, வாய் விட்டு கும்பிட்டு இருந்து கூப்பிடுவோம் தாயே. உன் குலதெய்வத்தாலே அருவாக்காரன் குறுக்கு மறுக்குமா போறேன், கூப்பிடு.
வா சாமி, பத்தவரே கண்ணம்மா வந்து சொல்லுங்க, என்ன நடக்குது சொல்லுங்க.
மாங்கல்யம் முடிச்சதுலேருந்தே நிம்மதியே இல்லை என் மயனுக்கு. உண்மையா பையா?
ஆமாம்.
ம் என்ன நடக்குதுன்னே தெரியலையாம்ல.
ம். தெரியல தெரியல தெரியல.
ஆ வம்பு வழக்கு சரியா?
ஆமாம். ஆ.
என்ன யார் எதுன்னு பண்ணி வச்சுட்டாங்களான்னு கேட்குறீங்க. உண்மையா பையா?
ஆமாம், அப்படின்னு தான் நினப்பு இருக்கு.
ஆ என்ன வச்சுட்டாங்களா?
ம்.
எதுவும் பில்லி சூனியத்தை வச்சுட்டாங்களா? குடும்பத்தில் நிம்மதியே இல்லை தாயி.
நிம்மதி இல்லை இல்லை.
ஆ கிழக்க ஓனா மேற்க, மேற்க ஓனா தெற்கேன்னு போயிடுச்சு வாழ்க்கையே உங்களுக்கு.
ஆமாம்.
சரியா?
ஆ.
குடும்பத்தில் நீ என்னைக்கு மனம் முடிச்சு போனியோ அன்னையிலேருந்து செமதே தாங்கி.
ஆமாம்.
சரியா? செமதாங்கியாத்தே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற.
ஆமாம்.
எதிரிகளுக்கு பஞ்சம் இல்லை உன் குடும்பத்தில். உன் பங்காளியில் ஒருத்தன் கூட வம்பு வழக்குக்கு பஞ்சமே இல்லாமல் இருப்ப.
ம்.
உண்மையா பையா?
ம்.
சொல்லுதாயி.
இருக்கு இருக்கு இருக்கும்.
ம் பம் வம்பு வழக்கு பஞ்சமே இல்லையா?
ம். வம்பு வழக்கெல்லாம் இருக்கும்.
ம் சரியா தாயி?
ஆ. ம்.
ஏன் இப்போ எனக்கு நான் என் பிள்ளை என்ன பாவம் செஞ்சுச்சுன்னு கேட்குற?
ஏன் என் பிள்ளைக்கு ஏன் என்ன குறைபாடு? என் பிள்ளைக்கு என்ன குறை?
ம் என் பிள்ளை என்ன பாவம் செஞ்சுச்சா?
ஆ.
ஏன் என் பிள்ளை மன வாழ்க்கை இப்படி இருக்குன்னு கேட்குற?
ஆ.
உண்மையா பையா?
உண்மைதே.
ம் இந்த தாய் வந்தால் தீர்த்து வைப்பின்னு நான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்க.
ஆ.
உண்மையா பையா?
ஆமாம், தாய் தீர்க்க முடிதான் வந்திருக்கேன் நான்.
ம் ம் யார்கிட்டையும் நாங்கள் வம்புக்கு போகலையே, ஆனால் வம்புக்கு அவங்களா வந்துட்டு அவங்களா போயிருக்கா. உண்மையா பையா?
ஆமாம்.
சொல்லுப்பா வாய் திறந்து. ம் தானா வந்துட்டு தானா போகிறாங்களா?
சொல்லு.
வம்பு யாருன்னு நாங்கள் இடத்த கண்டோம்.
ம் வம்பு வழக்கு தானாக வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
குடும்பத்தில் எதுக்காக எங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குது? என் மயனுக்கு மொதல் மன நிம்மதியே இல்லை.
இல்லை ஆ நிம்பில்ல. இல்லை.
சரியா?
ஆ.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கன்னியை விரும்பிச்சு, உண்மையா பையா சொல்லு.
ஆமாம்.
சொல்லுப்பா.
ஆமா.
அந்த கன்னியை மனம் முடிக்க முடியல, உண்மையா பையா சொல்லு. வாய் திறந்து சொன்னாதே பதில் சொல்லுவியா ஆத்தா.
அப்படிலாம் இல்லையே!
ம் என்ன அப்படி இல்லைங்கிற சொல்லு.
அப்படிலாம் இல்லையே!
ஏன் இல்லைங்கிற?
விரும்பின பொண்ண தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
விரும்பின பொண்ணத்தையும் கல்யாணம் பண்ணி நிம்மதி இல்லாமல் உட்காந்துருக்கே இல்லை. ம்
அது இப்ப குடும்பத்தில கஷ்டமா இருக்குது.
இப்போ கஷ்டமாக இருக்குது.
ஆமா.
ஆனால் அதை விட்டு விலகத்தேனே போனேன்.
ஆமா.
ம் அதையும் சொல்லி வரீ. சரியா? இன்னைக்கு வந்து மன கசந்து போய் உட்காந்துருக்க. சரியா?
ஆ.
இன்னைக்கு நிம்மதி இல்லை, ஒரு பொழப்பு இல்லை உனக்கு முத.
ஆமா.
சரியா?
ஆமா.
ஒழுங்கான ஒரு வேலை வெட்டிக்கு போக முடியல உன்னால்.
ஆமா.
சரியாப்பா?
ஆமா.
வேலை வேலைன்னு தேடினாலும் கிட்டத்தில் வந்து எட்டத்தில் போகுது.
ஆமா.
உழைச்சி சம்பாரிச்சு ஒரு குச்சை கட்டணும்னு பார்க்குற ஒரு குச்சி கட்ட உனக்கு வழி இல்லை.
ஆமா.
சரியா?
ஆமா.
சம்பாத்தியம் வேணும். வெளி பயணமா உள் பயணமா எங்கன போனால் நான் சம்பாதிப்பேன்னு கேட்குறேன்.
ஆமா.
என்ன கிரகம் போட்டு என்னை ஆட்டுதுன்னு கேட்குற, உண்மையா பையா?
ஆமா.
ம் சொல்பா.
ஆமா. ஆமா. வெளிநாடு போறதுக்கு தான் நான் இப்ப கேட்க வந்தது.
அதைத்தேன் சொல்கிறேன். வெளி பயணமா உள் பயணமா ஏன் போட்டு ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்குன்னு கேட்குறே இல்லை.
ஆமா.
எங்கே போனாலும் தடங்க. ஒரு வெளியில் போய் சம்பாரிச்சு பத்து ரூபா சம்பாரிச்சு நம்மளும் ஒரு வீட்டை கட்டி நாலு பேத்துக்கு முன்னாடி நிமிர்ந்து நிற்கணும்னு கேட்குற, உண்மையா பையா?
ஆமா.
ம் எனக்கு வேணும் தாயி, என் பொண்டாட்டி இல்லை குடும்பம் நான் வாழணும்.
ஆமா.
எனக்கு வந்து என் தாய் தப்பன் படாத வருஷம் பட்டு தீர்த்துட்டாங்க, இனிமேல் நான் படத்துக்கு தயாரில்லைன்னு சொல்லியிருக்கேன், உண்மையா?
ஆமா.
ம் குடும்பத்தில் இருந்து பிறந்த நாளையிலேருந்து நான் என்னைக்கு பிறந்தேனோ அன்னையிலேருந்து கஷ்டத்தையே நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம்னு சொல்கிறேன்.
ஆமா.
சந்தோஷமே இல்லை.
பிறந்ததுலேருந்து வேல பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இங்க நானு.
ம் சந்தோஷமே இல்லை. குடும்பத்தில் வந்து உழைச்சி உழைச்சி கொண்டு போய் வீட்டுக்குள்ள எண்ணி வச்சாலும் மறுநாள் தடவித்தே எடுப்பத்தா, உண்மையா பையாத்தா?
அதெல்லாம் உண்மைதான்.
ம் தடவியே எடுக்கிற.
ம். ம்.
என்ன வறுமை இப்படி போட்டு ஆட்டி எடுக்குது.
ஆட்டி எடுக்குது.
ஆனால் சம்பாதிக்காமல் உட்காந்து சாப்பிட்றாங்க. என் கண்ணு முன்னாடி நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஆமாம்.
காலையில் இருந்து மாலை வரை நான் உழைக்கிறேன். என் புருஷன் பிள்ளைன்னு நாங்கள் ஓ என்றைக்குமே உட்காந்து ப நல்ல நாள் பெரிய நாள் கூட உட்காந்து சாப்பிட்டதில்ல.
ம். உட்காந்து சாப்பிட்டோம் இல்லை.
திருவிழா தேதினா கூட நான் வந்து உழைச்சிட்டு வந்ததே என் தலையில் தண்ணி ஊற்றிட்டு கஞ்சியை காய்ச்சிவி.
ஆமாம்.
அப்படிப்பட்ட குடும்பத்தில் நான் வந்து ஏன் இன்னும் எங்களுக்கு துன்பம் இருக்குன்னு கேட்குறேன்.
ஆமாம்.
ம் துன்பத்தை விரட்டி அடிச்சுட்டு எங்களுக்கு வாழ்க்கை இன்பத்தை கொடுக்கக்கூடாதா?
ம். ம்.
நாங்கள் கும்பிட்ற தெய்வம் ஒரு தெய்வம் கூட கண் திறந்து பார்க்கலையேன்னு சொல்லி கவலைப்படுறேன்.
கண் திறந்து பார்க்கலையே. ஆமாம். ஆமாம்.
ம் என் பிள்ளை ஒரே ஒரு பிள்ளை அரசன்.
ஆமாம்.
அந்த அரசன் வந்து மன நிம்மதியோடு வாழணும்.
வாழணும்.
சரியா?
ம்.
வீட்டுக்கு வந்த கண்ணி மன நிம்மதியோடு இருக்கணும். என் பிள்ளை சம்பாரிச்சாத்தே அந்த கண்ணிக்கு நிம்மதி.
இருக்கணும். ஆமாம்.
இல்லைன்னா மன வருத்தத்தில் இருக்குது. என்ன ஒரு வேளை வெட்டி இல்லை என் பிள்ளைக்கு.
ம். ம்.
சரியா? வெளியில் போனால் பத்து ரூபா சம்பாரிச்சு கூரையை குச்சை வந்து ஒரு கோட்டையை மாற்றணும் ஆசை.
ம். ஆமாம்.
நல்லா இருக்க நல்லா ஒரு மனையை கட்டணும். எனக்கு முன்னாடி கஷ்டப்பட்டவோட இன்னைக்கு மனை கட்டி உட்காந்துருக்காங்க மங்களகரமாக.
ஆமாம். ஆ. ஆமாம்.
சரியா தாயி?
ஆமாம்.
நான் போன காலத்தில் இருந்து அவங்க வந்து பசியும் பட்டினியுமா வறுமையில் கிடந்தவோட எப்படி வீடு கட்டினாங்கன்னு தெரியல.
ம்.
ஆனால் நான் மட்டும் ஓடி ஓடி உழைச்சி என் குடும்பம் இன்னும் ஒரு குச்சி கட்ட முடியல.
ஆமாம். ஆ.
மன வருத்தம் கொஞ்சம் நஞ்சம்ல உனக்கு, உண்மையா பையா?
ஆமாம். உண்மைதான் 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 உண்மைதான்.
ம் மன நிம்மதியை கொடுத்தான்னு சொல்லியிருக்கேன். என் பிள்ளைக்கு வெளி பயணம் வேணும்னு கேட்டிருக்க.
ம். ம்.
என் மகன் கை நிறையா சம்பாதிக்கணும்னு கேட்குற, உண்மையா பையா?
ம். ஆமாம்.
ம் கை நிறைய சம்பாதிக்கணும், போன இடத்துல நல்ல இடமா அமையணும்னு கேட்டிருக்க.
ம். ஆமா.
சரியா? நம்பி ஒருத்தர பணம் கட்டலாமான்னு கேட்குற.
ம்.
உண்மையா பையா?
ஒன்றுக்கு ரெண்டு டைம் போயிட்டு வந்தேன், சம்பாதிக்கலை.
அதை தேனப்பா இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ மறுபடியும் போகிறதுக்காண்டி கேட்குறேன்.
ம் நம்பி போகலாமான்னு இப்போ கேட்குறேன்னு கேட்குறீ.
ம்.
நீ நம்பி போகலாமா தானேப்பா கேட்டுட்டு உட்காந்துருக்க.
ஆமா.
ம் நம்பி போனால் நான் வெற்றியாக்கி வரணும்.
ஆமா.
சரியா?
ம்.
இனிமேல் தோல்வியை சந்திக்க இதயத்தில் இடமில்லைன்ட்டு. உண்மையா பையா?
இடம் இல்லை. ஆமா.
மன உளைச்சலுக்கு ஆளாக்குற. சரியா? தன்னறியாமே உன் புத்திக்கும் செயலுக்கும் வந்து எது என்ன செஞ்சா வெற்றியாமே தெரியாம புலம்புற இந்த வயசுலயே. உண்மையா பையா?
ஆமாம்.
ம் புழப்பத்தும் குழப்பமா இருக்குப்பா. எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்த தெய்வம் அதே மாதிரி எனக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து வெளிநாட்டு பயணத்தை கொடுத்து நிம்மதியை கொடுன்னு கேட்டிருக்க. உண்மையா பையா?
ஆமாம். ஆமாம்.
நான் யார் வம்புக்கும் போக மாட்டேன். ஆனால் வம்புக்கு யார் வந்தாலும் விடவும் மாட்டேன். உண்மையா பையா?
உண்மைதான்.
ம் சரியா? இனிமேல் எனக்கு எதுவும் வேணாம், எந்த வம்புக்கும் போல வழக்கும் போல, என் குடும்பம் நாங்கள் நிம்மதியாக இருக்கணும் மட்டும் கேட்டுட்டேன். உண்மையா பையா?
ஆமாம். ஆமாம்.
ம் சொல்லு இப்போ கேளு, வரத்தை கேளு. என்ன வரம் கேட்டு வந்து அந்த வரத்தை கேளு தாயிட்டேன்.
நான் கடன் கப்பி இல்லாமல் சம்பாரித்து நல்லபடியாக இருக்கணும் நாலு பேரோட.
ம் இப்போ எனக்கு வெளி பயணம் வேணும் தானே கேட்டு வந்து உட்காந்துருக்க.
புள்ள குட்டி வேணும். ஆமாம்.
ஆமா.
ஆமாம், புள்ள குட்டி வேணும்.
புள்ள ஒட்டி வேணும்.
ம் அதையும் சொல்லிப்பா.
ம்.
எனக்கு வந்து என் குடும்பம், என் பிள்ளை, என் பொண்டாட்டி, என் அம்மா அப்பா, என் குடும்பம் தான் எனக்கு பெருசு.
ஆமாம்.
நான் யாரையும் வந்து யாரையும் போய் எதுக்கெல்லாம் போக மாட்டேன். சரியா?
ஆமாம்.
தான் குடும்பம் தான்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்க மயனுக்கு நீ தெய்வம் பார்த்து நல்ல வழி காட்டுன்னு சொல்கிற.
ஆமாம்.
மனுஷன் யாருமே காட்ட மாட்டாங்க. தேவையில்லாத கூட்டு கூடுனால ரெண்டு தடவையும் உன் வாழ்க்கை வீணாக போச்சு வெளி பயணம் போய். உண்மையா பையா?
ஆமாம்.
உண்மைதானே? நீ இந்த தாயிட்ட வந்துட்ட, இந்த தாய் தீர்த்து வச்சிருவான்னு நம்பிக்கையோடு வந்து உட்காந்துருக்க. எனக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடாது, சீக்கிரமே எனக்கு வந்து நிம்மதியை கொடுக்கணும் தான் சொல்லியிருக்க. நான் வெளிப்பயணம் போய் கை நிறைய சம்பாரிச்சு என் குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லியிருக்க. என் தாய் தப்பையோட தலைச்சமே நான் இறக்கி வைக்கணும். அவங்களும் பாடுபட்டு பாடுபட்டு காசெல்லாம் எந்த பக்கம் வருதோ அந்த பக்கமே போயிருதுன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம்.
சரியா? மன வலி உனக்கு ஒரு பிள்ளையா இருந்து நம்ம தாய் தப்பையன் கஷ்டத்தை தீர்க்க முடியலன்னு மன நொந்து போய் உட்காந்துருக்க. உண்மையா பையாப்பா?
ஆமாம்.
ம் இந்த தாயிட்ட வந்துட்டீல, இப்போ கேட்டு வாங்குவோம், வரத்தை கேட்டு வாங்கு.
ஆமாம். கடன் கப்பி இல்லாமல் நானும் நல்லா நல்லா சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், வீடு வாசல் கட்டணும்.
வீடு வாசல் கட்டணும். புள்ள புள்ள குட்டி முதல்ல பிச்சை கொடுக்கணும்.
இந்த தாயிட்ட வந்துட்டீலத்தா, இந்த தாய் தீர்த்து வைப்பான்னு உனக்கு தெரியாதா தாயி?
ஆமா. தெரியும்.
ம் அம்மான்னு கூப்பிட்டா மகன் கூப்பிட்ற தெய்வம்.
இருந்தாலும் பிச்சை வேணும்.
சரியா?
ஆமா.
சீக்கிரமே என் பிள்ளை குழந்தை செல்வத்தை கொடுத்து என் அரசையை வந்து வெளிநாட்டுக்கு போகிற பயணத்தை நான் ஏற்படுத்தி தர்றேன்.
ம்.
சரியா? இன்னும் மூணு மாசத்துக்குள்ள பயணம் இருக்குது.
சரி.
குடிப்பா, வெற்றியாய் கொடுக்குறேன். புடி இந்த தாய் குடிக்கி.
வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள என்ன இருக்கு அதை சொல்லு.
வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியலை.
இருக்கவே முடியல வீட்டு.
இருக்கவே முடியல. அங்கேதான் கோளாறு கிடக்குல்ல.
வீட்டுக்குள்ள மேலே தூங்க கூட முடியலை.
இது பங்கா பங்காளியில் சண்டை வந்துச்சா?
பங்காளி சண்டைலாம் எதுவுமே இல்லை அப்படிலாம் இல்லை.
பங்காளியே எங்களுக்கு பங்காளியே யாருமே.